Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான, ஹெல்த்தியான, ட்ரெடிஷ்னலான ஒரு Sweet recipe தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட்டை நம்ம பாட்டி நமக்காக செஞ்சு கொடுத்துருப்பாங்க. அந்த டேஸ்ட் மாறாமல் அப்படியே நம்ம குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய இந்த டிஷ்ஷை எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். எந்த அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் இன்றைக்கி சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன். இதை ஒரு பேனில் போட்டுட்டு நல்லா வறுத்துக்கணும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக ப்ரௌன் ஆகிட்டே வரணும். கொஞ்சம் நேரம் ஆகும் இந்த மாதிரி கலர் மாறி வர்றதுக்கு. அது வரைக்கும் நம்ம நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம வறுத்துக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மேலே வந்து கொஞ்சம் நல்லா வறுப்பட்ட மாதிரி இருக்கும், உள்ளே வந்து அரிசியாக அரிசியாக இருக்கும். இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு வறுக்கும்போது பொரி மாதிரி ஆயிரும். இப்படி வறுத்துக்கிட்டே இருங்க. பாருங்கள், இந்த அளவு நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமேலே இதை நம்ம தனியாக எடுத்துக்கலாம். இப்போ தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் கால் கப் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் போட்டு நம்ம கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கணும். இதையும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. நல்லா வாசம் வர்ற வரைக்கும் வறுத்துக்கலாம். பாசிப்பருப்பும் நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்தாச்சு. இதையும் அரிசி கூட சேர்த்திக்கலாம். இப்போ அதே பேனில் கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ வறுபட்டுருச்சு. இதையும் அந்த அரிசி கூடயே சேர்த்திக்கலாம். சேர்த்தியாச்சு. இப்போ இது எல்லாமே நல்லா ஆறணும். அதுக்குள்ளே நம்ம பாகு காய்ச்சிக்கலாம். இப்போது ஒரு பேனில் ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லம், நாட்டு சர்க்கரை இல்லைன்னா கருப்பட்டி எது கூட எடுத்துக்கலாம் நீங்கள். நான் இன்றைக்கி வெல்லம் எடுத்திருக்கேன், ஒன்றரை கப் எடுத்திருக்கேன். அது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. தண்ணி சேர்த்தி நல்லா இது வந்து கரையணும். இது கரைஞ்சிட்ருக்கட்டும். வறுத்து வச்சுருந்தோம்ல, இது எல்லாமே ஆறிடுச்சு. இது நம்ம பவுடர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வறுத்த பொருள் எல்லாத்தையும் இந்த மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. இது கூட ஒரு நாலு ஏலக்காய் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் அரைச்சிட்டு வந்துடணும். இது தனியாக இருக்கட்டும். இப்போ பாருங்கள், வெல்லம் எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இதுக்கு பதம் எதுவும் தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சிச்சுன்னா போதும். இதை ஒரு அகலமான கடாயில் நம்ம வடிகட்டிக்கலாம். நான் அரிசி வறுத்த கடாயிலேயே வடிகட்டிக்கிறேன். பாருங்கள், இது எல்லாத்தையுமே வடிகட்டியாச்சு. இப்போது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருந்தோம்ல அந்த பொடி எல்லாத்தையுமே இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
ஒரு கப் அரிசிக்கு ஒரு கப் அரிசி, கால் கப் பாசிப்பருப்பு, கால் கப் பொட்டுக்கடலை. இதுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் இனிப்பாக தான் இருக்கணும், ஏன்னா இந்த அரிசி இதில் வேகணும். இப்போ நம்ம பொடிச்ச அரிசி எல்லாமே பாருங்கள் நல்லா இது கூட மிக்ஸ் ஆகி வெந்துட்டுருக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. அடி பிடிக்காத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது குழந்தைங்க எல்லோரும் வீட்டில் இருப்பாங்க. அந்த டைமில் இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் வச்சிட்டிங்கன்னா நல்லா ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் அவங்க சாப்பிட்டுட்டு இருந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பேனில் ஒட்டாமல் வரணும், அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை ஆறுச்சுன்னா நல்லா கெட்டியாயிரும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த மாவு நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் கையில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு நமக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு நம்ம உருட்டிக்கணும். இந்த சைடு ட்ரை கோகோனட் பவுடர் வச்சுருக்கேன், அதில் ஒரு கோட்டிங் கொடுத்து எடுத்து வச்சுருங்க. அவ்வளோதான், சூப்பரான பொரி அரிசி உருண்டை ரெடி ஆயிடுச்சு.
உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த ஹெல்த்தியான லட்டுவை செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.